கண்ணெதிரே தோன்றினாள்.
நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க. அண்ணா போங்கண்ணா, சீக்கிரம் போங்க. அண்ணா கொஞ்சம் அர்ஜென்ட்னா, கொஞ்சம் சீக்கிரமா போங்க ப்ளீஸ்.
சரிம்மா.
நாளைக்கு சந்தோஷோட கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணம் நடக்கும்போது நீ உயிரோடவே இருக்க மாட்டடி.
காயத்ரி,
சக்தி தான் கூப்பிடுறா.
பேசுங்க.
சக்தி,
ஹலோ அப்பா, அப்பா எங்க இருக்கீங்கப்பா?
அம்மா சக்தி, நாங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கோம்மா.
என்னது, என்னப்பா சொல்றீங்க? போலீஸ் ஸ்டேஷன்லயா?
ஆமாம்மா, ஏன் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி பண்ணீங்கன்னு நியாயம் கேட்க அந்த ருத்ரமா வீட்டுக்கு போனோம். அவங்களோட அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி அந்த இந்துமா எங்களை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்கம்மா.
அப்பா நீங்க அழாதீங்கப்பா, எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமா இருங்க, நான் உடனே வந்துடுறேன்.
சரிம்மா.
அண்ணா, அண்ணா கொஞ்சம் நீலாங்கர போலீஸ் ஸ்டேஷன் போங்க.
சொல்லுங்கம்மா. சரிம்மா.
சக்தி தான் ஃபோன் பண்ணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துடுறேன்னு சொன்னா.
சிவா சாரோட அம்மா அவங்களோட பணத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தி ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இனி தொடர்ந்து குடைச்சல் மேல குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சந்தோஷ் கல்யாணத்தை நிறுத்தி அவனை காயத்ரி கழுத்துல தாலி கட்ட வைக்கணும். இத இந்த சக்தி கண்டிப்பா செஞ்சு முடிப்பா.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி கிளம்பினை போலும் வயிற்றினை நன்றி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வற்றடி போற்றுகின்றேனே. மகா கணபதியே போற்றிவோம். ஏகதந்தனே போற்றிவோம். சதுர்முகனாயிருந்தவனே போற்றிவோம். எல்லாம் வல்லநாயகனே போற்றிவோம். நேரமாகுது, மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டு வாங்க.
ஆ, இதோ மாப்பிள்ள வந்துட்டான்.
வணக்கம் சொல்லு. வா.
சபைக்கு வணங்க சொல்லிட்டு உட்காருங்க தம்பி. விநாயகனே போற்றிவோம். எங்கும் நிறைந்த நாயகவனுக்கு போற்றிவோம். எல்லாம் வல்ல நாயகியாய் இருப்பவளே போற்றிவோம். அக்னியாய் வருபவளே போற்றிவோம். அங்கும் மறைத்தவளே போற்றிவோம். எங்கும் நிறைந்தவளே போற்றிவோம். நேரமாகுது, பொண்ணு அடிச்சிட்டு வாங்க. சபைக்கு வணக்கம் சொல்லிட்டு உட்காருமா. பிள்ளைக்கு அப்பா வந்து மாலையை போடுங்க. பொண்ணுக்கு அம்மா மாலையை போடுங்கம்மா. பிள்ளையார நினைச்சுண்டு 5 தடவை கொட்டிக்குங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி இளம்பினை. பிள்ளையார் நினைச்சுண்டு புஷ்பத்தை போடுங்க. ஓம் வருணனே போற்றிவோம். வருணனாய் இருந்தவனே போற்றிவோம்.
சக்தி,
சக்தி,
அப்பா, அம்மா, என்னப்பா ஆச்சு?
சக்தி, அது வந்துமா, நாங்க எவ்வளவோ கெஞ்சினோம், எல்லாம் உண்மையை சொல்லி பார்த்தோம். ஆனா இன்ஸ்பெக்டர் எதையுமே காது கொடுத்து வாங்கிக்கலமா. இதோ இப்ப நீ எப்படியே எங்களை தேடி வந்துட்ட. ஆனா காயத்ரியோட கதி என்னாச்சு? இப்ப அவ எங்க இருக்கா, எப்படி இருக்கான்னு எதுவுமே எனக்கு தெரியலமா.
ஆமா சக்தி, காயத்ரியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இந்த கல்யாணத்தை நடத்த அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அதனால தான் காயத்ரி எங்கேயோ கடத்தி வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் காயத்ரியை பத்தி கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா பாத்துக்க போற? என்னம்மா மொத்த குடும்பமும் ஒன்னா சேர்ந்து பெரிய பிளான் போட்டிருக்கீங்க போல. எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசிக்கங்க.
சார், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
எப்படிம்மா என்னால பொறுமையா கேட்க முடியும்? அந்த ருத்ரா மேடம் வீட்டுக்கு போய் இந்த அம்மா அங்க அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் உன்னையும் உன் தங்கச்சி காயத்ரியையும் திடீர்னு காணாம போயிட்டாங்கன்னு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப நீ வந்துட்டமா, அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் தங்கச்சியும் வந்துட போறா. இத புரிஞ்சுக்காம தேவையில்லாம அவங்க வீட்டுல போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
சார் ப்ளீஸ் சார், இனிமே உங்க இப்படி நடந்துக்க மாட்டாங்க. இந்த ஒரே ஒரு தடவை பெரிய மனசு பண்ணி என்னோட அப்பா அம்மாவை விட்டுருங்க சார்.
இங்க பாருமா, உன்னையும் உங்க அப்பா அம்மாவையும் பார்த்தா எனக்கு பாவமா தான் இருக்கு. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு பேப்பர் எடுத்து இனிமே ருத்ரா மேடம் வீட்டுல எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், இப்ப உங்ககிட்ட எழுதி கொடுத்ததை மீறி நாங்க அங்க போய் பிரச்சனை பண்ணா போலீஸ் எங்க மேல என்ன வேணா ஆக்ஷன் எடுக்கலாம்னு எழுதி நீங்க 3 பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இங்க இருந்து கூட்டிட்டு போங்க.
சரிங்க சார்.
நான் சொன்ன மாதிரி எழுதி கையெழுத்து போடுமா.
3 பேரும் அங்க போய் பிரச்சனை பண்ணாதீங்க, சரியா?
சரிங்க
சரிங்க sir, நாங்க கிளம்புறோம்.
Thank you sir, thank you.
உலக நாயகியே போற்றிவோம். தாயே பராசக்தி அம்மா. அம்மா, முகூர்த்த நேரம் முடிய இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. சீக்கிரமா திருமாங்கல்ய தட்டை எடுத்துட்டு போய் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க. இந்தாங்கம்மா.
அனிதா, இந்தா இத கொண்டு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
அத்தை, இந்த தட்டை எதுக்கு என்கிட்ட குடுக்குறீங்க? இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
அனிதா, மண்டபத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் இத கொண்டு போய் இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா. நாளைக்கு உன் கழுத்துல சிவா தாலி கட்டும்போது கவிதா தானே இதெல்லாம் செய்வா. ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்னோட ரெண்டு மருமகளும் ஒத்துமையா இருக்கணும். அதான் என்னோட ஆசை. போ.
சரிங்க அத்தை.
அம்மா கிட்ட கூட.
சக்தி, என்னோட அனுபவத்தையும் வயசையும் வச்சு சொல்றேன், எந்த ஒரு பணக்காரங்களையும் எதிர்த்து ஏழைங்க ஜெயிச்சது இல்லம்மா. வாய் வார்த்தைக்கு யார் என்ன வேணும்னாலும் சொல்லிடலாம், ஆனா முழுசா பாதிக்கப்பட போறது நம்ம காயத்ரி தான்.
ஆமா சக்தி, உன்னோட அப்பா சொல்றதும் சரிதான் எனக்கு தோணுதுமா. அன்னைக்கு அந்த வீடியோ பார்த்தப்ப இந்துமா சொல்லி காயத்ரியோட வயித்துக்கு மேல ஒருத்தன் கத்திய வச்சிருந்தது இன்னும் என் கண்ணு முன்னாடியே நிக்குதுமா.
இப்ப கூட பாரு சக்தி, நம்மளோட காயத்ரிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம நாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். சக்தி, இந்த அப்பா ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், பேசாம நாம யாரு கண்ணிலையும் படாம இந்த ஊரை விட்டே போயிடலாண்டா. எங்கேயாவது கண் காணாத தூரத்துக்கு போய் யார் கண்ணிலையும் படாம நிம்மதியா ஒரு புது வாழ்க்கைய வாழலாண்டா. அப்பா சொல்றத கொஞ்சம் கேளுடா.
ஆமா சக்தி, இனிமே இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் காயத்ரியோட உயிருக்கு தான் ஆபத்துமா.
அண்ணா, டிரைவர் அண்ணா, இதோ இந்த மேப்பை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணி போங்களேன்.
சொல்லுங்கம்மா. சரிம்மா.
அண்ணா, இந்த ரைட் தான்.
என்னாச்சுமா சக்தி? காயத்ரியை தேடி போறோம்னு சொல்லிட்டு இப்ப இப்படி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
அப்பா, காயத்ரி இங்கதான் எங்கேயோ இருக்கிற மாதிரி லொகேஷன் காட்டுதுப்பா.
என்ன சக்தி சொல்ற? இந்த இடத்துல காயத்ரி இருக்காளா? எனக்கு ரொம்ப பதட்டமாவும் பயமாவும் இருக்கு சக்தி.
அப்பா, காயத்ரிக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு அவ சேஃப்டியா இருக்கணும். யாராலையும் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் அவளோட கையில நான் ஒரு காப்பு கயிறு கட்டியிருந்தேன். அந்த காப்பு கயிறுல தான் கல்யாணி ஒரு GPS camera வச்சிருந்தா. அந்த GPS camera ஒரு ஆப்ல கனெக்ட் ஆகும்பா. அது மூலமா காயத்ரி எந்த லொகேஷன்ல இருக்கான்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அத வச்சுதான் காயத்ரி இந்த லொகேஷன்ல தான் இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. அவ இந்த லொகேஷன்ல தான் எங்கேயோ இருக்கா. ஆனா எங்கன்னு தான் எனக்கு சரியா தெரியல.
என்ன சக்தி என்னென்னமோ சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா. ஆனா அந்த குடும்பம் எல்லாருமே சேர்ந்து நம்ம காயத்ரி ஏதாவது பண்ணிருப்பாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இதுக்குதான் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், நமக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், நம்ம ஒதுங்கி போயிடலான்னு. ஆனா யாருமே என் பேச்ச கேட்கல. இப்ப பாத்தீங்களா நீங்க பண்ண காரியம் இப்ப எதுல கொண்டு வந்து விட்டுருக்குன்னு?
அப்பா, அம்மா, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பதட்டப்படாம இருங்க. காயத்ரிக்கு ஒண்ணுமே ஆகாது, நான் ஆகவும் விட மாட்டேன். அவளை இங்க இருந்து நல்லபடியா கூட்டிட்டு போறது என்னோட பொறுப்பு. முதல்ல இந்த இடத்துல எல்லாம் நம்ம தேடணும்.
என்ன சொல்ல வர சக்தி, எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த இடத்துலதான் காயத்ரி இருக்கான்னு சொல்ற, ஆனா சுத்தி முத்தி பார்த்தா எல்லாம் வீடு குடோனா தானே இருக்கு. இதுல எங்க போய் அவளை தேடுறது?
வேற வழியே இல்லம்மா. இந்த இடத்த ஃபுல்லா நாம இப்போ தேடி பாப்போம். காயத்ரி இங்கதான் எங்கேயோ இருக்கான்னு என் உள் மனசு சொல்லுது. வாங்க போலாம்ப்பா, வாங்க.
ஆமா.
காயத்ரி,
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 காயத்ரி, காயத்ரி.
என்னங்க
ஆ, என்னாச்சு?
நீங்க எங்கேயாச்சும் காயத்ரிய பாத்தீங்களா?
இல்லையே லட்சுமி, எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் காணலையே.
இதோ வரா.
சக்தி, என்னமாச்சு?
அப்பா, அப்பா, காயத்ரி எங்கன்னு தெரியலையே.
காயத்ரியை பாத்தியாமா? ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இல்லப்பா, இதோ காயத்ரியோட லொகேஷன் இங்கதான்ப்பா காட்டுது. இங்கதான் எங்கேயாவது இருக்கணும்.
சக்தி, சக்தி, அங்க அங்க பாரு.
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி,
காயத்ரி,
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி, காயத்ரி எழுந்துருமா.
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி,
காயத்ரி,
காயத்ரி, உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல?
காயத்ரி,
காயத்ரி, உனக்கு ஒண்ணும் இல்ல, நாங்க எல்லாரும் வந்துட்டோம்.
காயத்ரி,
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 காயத்ரி, காயத்ரி, இங்க
காயத்ரி,
காயத்ரி,
பாருடா.
காயத்ரி, காயத்ரி
காயத்ரி,
கண்ணை திறந்து பாருமா.
எழுந்திரிமா.
காயத்ரி எந்திரி.
காயத்ரி, இங்க பாருமா.
காயத்ரி,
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 உனக்கு ஒண்ணும் இல்லையாடா?
காயத்ரி,
காயத்ரி, இங்க பாருடா. காயத்ரி, காயத்ரி, இங்க பாருடா. காயத்ரி, வாமா, மெதுவா
பாத்து. காயத்ரி எழுந்துரு. காயத்ரி பாத்து, மெதுவா
மெதுவா மெதுவா
மெதுவாடா,
இரு,
வாமா வாமா.
வா, மெதுவா.
பாத்து வாமா.
கெட்டி மேளம், கெட்டி மேளம். ஊருக்காக ஒரு முடித்தும், உலகுக்காக ஒரு முடித்தும், தேவாதி தேவர்களுக்காக இரு முடித்தும், ஆக மூன்று முடித்தை மணமகள் மணமகள் கழுத்தில் இடுகிறான்.
நிறுத்து.
கவிதா, என்னாச்சு?
ஏ கவிதா, என்னாச்சு? ஏன் இப்படி பண்ற?
கவிதா, ஏம்மா இப்படி எல்லாம் பண்ற? தாலி கட்ட போற நேரத்துல இப்படி எல்லாம் பண்றது அபசகனம்மா. முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டலனா அது தப்பாயிடுமா?
அங்கிள், நான் கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா நீ, எதுவா இருந்தாலும் நீ முன்னாடியே பேசிக்கலாம்ல. இல்ல இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்ல. அதை விட்டுட்டு தாலி கட்ட போற இந்த நேரத்துல எல்லாரும் முன்னாடியும் நீ இப்படி பண்றது நல்லவா இருக்கு?
அதானே மச்சான் சொல்றது கரெக்ட் தானே? என்னாச்சுமா உனக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா தானே இருந்த, அப்புறம் ஏன் திடீர்னு?
கவிதா, தாலி கட்ட போற நேரத்துல இப்படி மாலையை நீ தூக்கி எறிஞ்சா பாக்குறவங்க எங்க குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க?
கவிதா, என்னாச்சு உனக்கு? இங்க பாரு, எதுவா இருந்தாலும் கல்யாணத்தை முடிச்சிட்டு அப்புறமா பேசிக்கலாம். இப்ப நீ முதல்ல மணமேடையில உட்காரு.
போதும், நிறுத்துங்க.